ஹலோ கைஸ், பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தில் பிறந்து இப்போ வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுற 7 இம்மோர்டல்ஸ் யார் யார், அவங்க இப்போ வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன இப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது கேகே இன்ஃபர்மேட்டிவ் சேனல். என்னோட பேர் மிஸ்டர் ஒயிட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது கிருபாச்சாரியார். இவர் பிறந்த இந்த ஒரு ஸ்டோரியை கேட்கறதுக்கே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கௌதமர் அப்படின்ற முனிவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை பிறக்கும் போதே கையில் வில்லம்போட பிறந்திருக்கு. இந்த குழந்தையோட பேர் சரத்வான். சரத்வானுக்கு சின்ன வயசுலேருந்தே போர் கலைகள் மேலேயும் கடவுளுக்கு கடுமையாக தவம் இருந்து கடவுள்கிட்ட இருந்து ஆயுதங்களை வரமாக வாங்குறது மேலேயும் தான் இவரோட முழு ஆர்வமும் இருந்துருந்துருக்கு. இதுக்காக இவர் திருமணம் கூட பண்ணிக்காமல் கடவுளுக்கு கடுமையாக தவம் இருந்துருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு அந்த இந்திரன் இதை எப்படி விட்டோம் அப்படின்னா சரத்வான் அடுத்த இந்திரனும் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் சரத்வானோட தவத்தை கலைக்கிறதுக்காக ஒரு அழகான பொண்ணை சரத்வான் முன்னாடியே அனுப்பி விட்டுறாரு. அந்த பொண்ணை பார்த்துட்டு சரத்வான் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்ட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர் அந்த இடத்த விட்டு வேகமாக கிளம்பிடுறாரு, அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து தூரமாக போயிடணும் அப்படின்றதுக்காக. அப்படி அவர் போகும்போது அவருக்கே தெரியாமல் அவருடைய ஸ்பெர்ம் ரெண்டு வந்து கீழே விழுந்திருக்கு செடி மேலே. அந்த ஸ்பெர்ம்ல இருந்து 2 குழந்தைங்க உருவாயிருக்காங்க. அந்த 2 குழந்தைங்களையும் அந்த வழியில் வந்த ஒரு சிப்பாய் பார்த்துட்டு அதை எடுத்து அந்த 2 குழந்தைங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஹஸ்தினாபுரத்து ராஜா கிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த ராஜா அந்த 2 குழந்தைங்களையும் கிருபைகிட்ட கொடுத்து வளர்க்க சொல்லிடுறாங்க. கிருபை வளர்க்க சொன்னதால் அதில் ஆண் குழந்தை பேர் கிருபர் அப்படின்னும் பெண் குழந்தை பேர் கிருபி அப்படின்னும் பேர் வச்சிடுறாங்க. இதெல்லாமே அதுக்கப்புறமா தான் சரத்வானுக்கு தெரிய வருது, நம்மளோட ஸ்பெர்ம்ல இருந்து 2 குழந்தைங்க உருவாயிருக்காங்க அப்படின்ட்டு. உடனே ஹஸ்தினாபுரத்து ராஜாவை மீட் பண்ணி அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு கிருபரை கூட்டிகிட்டு போகிறாரு. கிருபரை கூட்டிகிட்டு போயிட்டு சரத்வானுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் கிருபருக்கும் சொல்லித்தராரு. இந்த ஒரு கிருபர் தான் அதுக்கப்புறமா பாண்டவர்கள், கௌரவர்கள், இன்னும் சில இளவரசர்கள் எல்லாருக்குமே போர்க்கலைகளை சொல்லி தந்ததாகவும் சொல்கிறாங்க. இவர் மகாபாரதம் போர் நடந்த டைமில் இவர் கௌரவர்கள் சைடு நின்று போர் புரிஞ்சிருக்காரு. அப்படி போர் புரிஞ்சதில் கௌரவர்கள் சைடில் எல்லாருமே இறந்ததுக்கப்புறமும் 4 பேர் உயிரோடு வந்திருக்காங்க. அந்த 4 பேரில் இவரும் ஒருத்தர். இவர் ஒரே ஆள் ஒரே டைமில் 7 லட்சம் பேரை இவர் தனியாகவே சமாளிப்பார் அப்படின்றதும் சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே இவர் உயிரோடு இருக்கிறதா நம்பப்படுது. செகண்ட் நம்ம பார்க்க போகிறது அஸ்வத்தாமன். பரத்வாஜ் முனிவருடைய ஸ்பெர்ம்லேருந்து துரோணாச்சாரியாரும் சரத்வானோட ஸ்பெர்ம்லேருந்து கிருபியும் பிறக்கிறாங்க. இவங்க 2 பேரும் அதுக்கப்புறமா லவ் பண்ணி திருமணம் பண்ணதுக்கப்புறமா இவங்களுக்கு பல வருடங்களாக குழந்தையே இல்லாமல் இருக்குது துரோணாச்சாரியாருக்கும் அப்புறம் கிருபிக்கும். அதுக்கப்புறம் துரோணாச்சாரியார் சிவனுக்கு கடுமையாக தவம் இருந்து சிவன்கிட்ட இருந்து ஒரு குழந்தை வரத்தை வாங்குறாரு. அந்த குழந்தை பிறக்கும் போதே நெத்தியில் ஒரு ரத்தன கல்லோட பிறந்திருக்கு. இந்த குழந்தைக்கு அந்த ரத்தன கல் இருக்கிற வரைக்குமே பசி, சோர்வு, தாகம் இந்த மாதிரி எதுவுமே எடுக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த குழந்தையோட பேர் தான் அஸ்வத்தாமன். ஒருவேளை இந்த அஸ்வத்தாமன் அந்த மகாபாரத போரில் கலந்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா இவர் ஒரே ஆள் அந்த போரை ஒரே மணி நேரத்தில் முடிச்சிருந்திருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அஸ்வத்தாமன் ரொம்பவே பவர்ஃபுல்லானவர். அதனால தான் கிருஷ்ணன் சூழ்ச்சி பண்ணி அஸ்வத்தாமனை அந்த போர்லேயே கலந்துக்காத மாதிரி பண்ணிடுவார். துரியோதனன் இறக்கிறதுக்கு முன்னாடி அஸ்வத்தாமனை கூப்பிட்டு பாண்டவர்களை கொல்ல சொல்லி கேட்பார். அதுக்காக தான் அஸ்வத்தாமனும் யோசிச்சு பார்த்துட்டு நம்மளோட அப்பாவும் இறந்துறாரு, நம்மளோட நண்பனும் இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டவர்களை கொல்றதுக்காக நைட்டில் போவார். அந்த டைமில் வந்து பாண்டவர்கள் நினச்சி அவங்களோட பசங்களை கொன்னுடுவார். அது வந்து அதுக்கப்புறமா தான் அவருக்கு தெரிய வரும். கடைசியாக வந்து அபிமன்யோட ஒய்ஃபோட கர்ப்பத்தில் இருந்த குழந்தையும் வந்து அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை வச்சு கர்ப்பத்தை வந்து கலைச்சிருவார். இதை பார்த்து கோபம் அடைஞ்ச கிருஷ்ணன் வந்து அஸ்வத்தாமனுக்கு வந்து சாபம் கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாமல் அஸ்வத்தாமனோட நெத்தியில் இருந்த அந்த ரத்தன கல்லையும் வந்து எடுத்துருவார். ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து அந்த சாபம் கொடுத்தனால இப்போ வரைக்கும் இந்த அஸ்வத்தாமன் வந்து இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறதா பல பேரால் நம்பப்பட்டிருக்காரு. நிறைய பேர் வந்து பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதோடைய ஃபுல் ஸ்டோரி வந்து நான் டீட்டெயிலாக வந்து போடுறேன். இதில் வந்து கண்டிப்பாக இதெல்லாமே வந்து கவர் பண்ண முடியாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பரசுராமர். இவர் விஷ்ணுவோடைய 6வது அவதாரம். பரசுராமரோட அப்பாவை சத்திரியர்கள் கொன்னதால் அந்த சத்திரியர்கள் எல்லாத்தையும் கொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் 21 தலைமுறை சத்திரியர்களையும் போட்டு தள்ளுவார். இவர் தான் கர்ணனுக்கு குருவாகவும் இருந்திருப்பார். கர்ணனுக்கு வில்ல கிஃப்டாகவும் அளிச்சிருப்பார். இந்த பரசுராமர் கலியுகம் முடிவில் விஷ்ணு எடுக்க போகிற 10வது அவதாரமான கல்கி அவதாரத்துக்கு போர்க்கலைகளை சொல்லித்தரதுக்காக இன்னும் இவர் உயிரோடு இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் நாலாவதாக பார்க்க போகிறது வியாதவாசா. இவர் புராணங்கள், வேதங்கள், அப்புறம் மகாபாரதம் காவியத்தவே விநாயகரை வச்சு எழுதினவர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மீன் வயிற்றுல பிறந்த ஒரு பொண்ணுக்கும் அப்புறம் முனிவருக்கும் பிறந்தவர் தான் இந்த வியாதவாசர். இவர் கலியுகம் முடிகிற வரைக்குமே இவரும் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கலியுகத்தில் வாழ்கிற மக்கள் தான் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க அப்படின்ட்டு கூட இவர் சொல்லியிருக்காரு. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது ராஜா பலி. இவருக்காக தான் விஷ்ணு அஞ்சாவது அவதாரமான வாமன அவதாரத்தை எடுத்து ராஜா பலியை பாதாள லோகத்துக்கு அமுச்சு வச்சிருந்திருப்பார். இந்த ராஜபலி ஒவ்வொரு வருஷமும் கேரளா மக்களை பார்க்கறதுக்கு வருவாராம். அந்த நாள் தான் கேரளா மக்கள் ஓணம் பண்டிகையாகவும் செலிப்ரேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த இந்திரனாவும் இந்த ராஜபலி தான் ஆக போகிறதாகவும் சொல்கிறாங்க. அண்ட் இப்போ வரைக்குமே பாதாள லோகத்தில் உயிரோடு இருக்காரு அப்படின்ட்டும் நம்பப்படுது. ஆறாவது நம்ம பார்க்க போகிறது hanuman. Ramayana காலகட்டத்தில் ராமர் இறந்ததுக்கப்புறமும் இப்போ வரைக்குமே இந்த உலகத்தில் hanuman உயிரோடு இருக்கிறதாகவும் இமயமலையில் தவம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இவர் தான் அடுத்த பிரம்மாவாகவும் ஆக போகிறாராம். அண்ட் ராமாயண காலகட்டத்தில் இருந்த 2 பேரில் hanuman ஒன்று, இன்னொன்று விபீஷ்ணர். இவர் தான் 7வது இம்மோர்டல். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ராவணோட தம்பியாக இருந்திருப்பார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு நரசிம்ம அவதாரத்தை பிரகலானந்தனுக்காக எடுத்திருப்பார். அந்த பிரகலானந்தன் தான் இந்த விபீஷ்ணர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விபீஷ்ணரும் இப்போ வரைக்குமே இந்த உலகத்தில் உயிரோடு இருக்காரு அப்படின்ட்டும் நம்பப்படுது. அண்ட் இந்த மித்தாலஜி ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இந்த 7 பேரில் யாராச்சும் ஸ்டோரி வந்து ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். அண்ட் அதோடைய ஃபுல் வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். அண்ட் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரியல் லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த கோஸ்ட் ஸ்டோரி, அப்புறம் ரியல் லைஃப்பில் சக்ஸஸ் ஆனவங்களோட ஸ்டோரிஸ், கோ இன்சிடென்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசணும் பேசலாம் அப்படின்றது தான் என்னுடைய தாட். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது ரியல் லைஃப்பில் நடந்தது பேசலாமா இல்லை மித்தாலஜி ஸ்டோரிஸே பார்க்கலாமா அப்படின்றத நீங்களே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் தான். அண்ட் நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.